News TN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்ற டே டு டே அப்டேட் மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பேச வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் பற்றி எரியக்கூடிய அந்த ஒரு தீ, அதை பற்றி அவசியமாக பேசியாகணும். சில அரசியல் தலைவர்களை கூட அதனால கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவு நாள். அவங்க நம்மளை விட்டு பிரிந்து என்னோட 9 ஆண்டுகள் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்னலாம் தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்ற எல்லா அப்டேட்டையும் தான் மக்களுக்கு கொடுக்க போகிறோம். பார்த்துடலாமா?
பார்த்தலாம். திருப்பரங்குன்றம் விவகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது எங்க ஆரம்பிச்சது அப்படின்றத நம்ம கண்டிப்பா பார்த்துதான் ஆகணும். ஸோ இந்த திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல உச்சியில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மகாதீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில மனு கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த மனு கொடுத்த நபர்ல ஒருத்தர் தான் இந்து தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு ராம ரவிக்குமார் அவர்கள். ஸோ அவர் தொடுத்திருந்த அந்த வழக்கு மூலமா விசாரணை நடக்குது. மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில இருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் GR Swaminathan அவர்கள் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்த ஆரம்பிக்கிறாரு. நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அவர் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இந்த மாதிரி காவல் அதிகாரிகளை நீங்க வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி மகாதீபம் ஏற்றுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து இதுல வருது. ஸோ அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இந்து அறநிலையத்துறை சார்பில் இருந்து இந்த வழக்குக்கு எதிராக மேல்முறையீடு பண்றாங்க. எப்படி நீங்க இதை சொல்ல போச்சு, இதெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்க இருக்கும்போது இந்த மாதிரியான தீர்ப்பை நீங்க ஏன் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மனுவை மேல்முறையீடு பண்றாங்க. ஸோ அதை தொடர்ந்து வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது நேற்று கரெக்டா ஒரு 3:30 இருந்து 4 மணிக்கு பார்த்தேன் அப்படின்னா அந்த வழக்கு தள்ளுபடி பண்ணப்படுது. ஸோ இதை தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. என்ன இது, எங்களுக்கு வந்து எங்களுடைய உரிமையை தானே நாங்கள் கேட்குறோம், அதை கூட நீங்கள் தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அதை நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஆமா, ஏன்னா ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து கையில தீபத்தை ஏத்தி எல்லாம் சத்தியம் பண்ணாரு. நான் விளக்கு ஏத்தியே ஆவான், ஒருத்தன் போனாலும் அனுமதிக்க மாட்டேன்றாங்க, ஒட்டுமொத்த இந்து மக்களுக்குமே இங்க அனுமதி மறுக்கப்படுது. இது என்ன, நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கோமா இல்ல வேற எங்கேயாவது இருக்கோமா? தமிழ்நாட்டுல இந்துக்கள் வாழ்றதுக்கான உரிமையே கிடையாதா அப்படின்னு அவர் ஆக்ரோஷமா பேசுறதையும் பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுதே நேத்து பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருப்பரங்குன்றம் போறாரு. அவரையுமே வந்து கைது பண்றாங்க. இந்த விளக்கேத்துறதுக்கு தடை விதிச்சு 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அதை மீறி ராம ரவிக்குமார் அவர்கள் விளக்கேத்த போனாரு அப்படின்ற ஒரே காரணத்தினால அவர் கைது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பல பாஜகவை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இந்த தமிழர் கட்சியை சேர்ந்தவரா இருக்கட்டும், இந்த முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், அத்தனை பேர் மேலேயுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டதையுமே நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதை எதிர்த்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னங்க ஒரு கோவில்ல விளக்கேத்துறது கூடவா அனுமதி கொடுக்க மாட்டீங்க, அப்படியா இந்த திமுக அரசு வந்து இந்து மக்களுக்கு எதிராக இருக்கு? பொதுவாகவே திமுகவை சேர்ந்தவங்க தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னா, தான் ஒரு சிறுபான்மையினருக்கான தலைவர், அதாவது கிறிஸ்துமஸ்கா இருக்கட்டும் ரம்ஜானுக்கா இருக்கட்டும் அதுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிப்போம், இந்துக்களுடைய பண்டிகையான தீபாவளிக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை தான் இதுவரைக்குமே எடுத்துட்டு இருக்காங்க. இது இவர் ஸ்டாலின் அவர்கள் காலத்துல இருந்து இல்ல, கலைஞர் அவர்கள் காலத்துல இருந்து இப்படிதான் பின்பற்றினாரு அப்படின்ற கருத்தை கூட மக்கள் சொல்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் பொழுது, சரிங்க ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு என்னதான் சொல்றாரு, என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப பாக்குறோம் மதுரைக்கு எந்த அரசியல் தேவை, எய்ம்ஸும் மெட்ரோவும் தான் தேவை, இந்த மாதிரி அரசியல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு.
ஒரு மாநிலத்துடைய சிஎம்மா இருக்கிறாரு, ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம் பத்தி எரியுது, அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. இங்க இருந்து கரூருக்கு அவசர அவசரமா இரவோட இரவா விரைந்து போனாங்க. இங்க திருப்பரங்குன்றத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏன் போகவே மாட்டேன்றாங்க? இதுலயுமே கூட இவங்க அரசியல் தான் பண்றாங்களா? இந்துக்களுடைய ஓட்டு மட்டும் வேணும், இந்துக்கள் வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புறதையுமே நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து திமுக மேல ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் ப்ரொஜெக்ஷனை மக்கள் மத்தியில திருப்பி இருக்கிறதுமே பார்க்க முடியுது.
இவர் மட்டும் இல்ல, திமுக இருக்கக்கூடிய பல தலைவர்கள், கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, திமுக நிர்வாகிகளும் சரி, இதற்கு எதிரான ஒரு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு தான் வராங்க. உதாரணத்துக்கு மதுரையில எம்பியா இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, இது வந்து கார்த்திகை தீபமா இல்ல கலவர தீபமா அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இந்த ட்வீட் போட்ட உடனேயுமே மக்களுக்குள்ள பல கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருச்சு. என்ன இது, கலவரத்தை நாங்களா கிரியேட் பண்றோம், நீங்க தான் கிரியேட் பண்றீங்க, நாங்க எங்களோட உரிமை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம், நீங்க கலவரத்தை கிரியேட் பண்ணிட்டு அதை சமாளிக்க கூட விடாம நீங்க வந்து ஆதரவு தெரிவிக்காம நீங்க வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணாம இந்த மாதிரியான வேலைகளை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து கலவரம் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விசிக கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கலவரத்துல ஈடுபட்டவர்களை பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது 1991 காலகட்டங்களிலே வந்த ஒரு தீர்ப்பு, விலக்கேற்ற கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பவே தீர்ப்பு வந்துருச்சு. இப்ப மறுபடியும் எதுக்கு அந்த வழக்கை எடுத்து மறுபடியும் அனுமதி எதுக்கு வாங்கணும், அது வந்து மக்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்னு சொன்னதுக்கு அப்புறமும் எதுக்காக இந்த வழக்கை திருப்பி எடுத்தீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை எழுப்பின உடனேயுமே மக்கள் வந்து என்ன கேள்விகளை எழுப்புறாங்க அப்படின்னா, 1991ல இதுக்கு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் 1994லயே இதற்கு மறு வழக்கு போட்டு அப்பயுமே ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு அப்படின்றது இந்துக்களுக்கு சாதகமாக தான் இருந்தது. முருகன் மலையில வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பை தான் கொடுத்திருந்தாங்க. நீங்க வரலாறு தெரியாம பேசாதீங்க அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை ஊடகங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க.
ஆமா, இதே மாதிரியே திமுகவுடைய மூத்த அமைச்சர் ரகுபதி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2014லயே இந்த மாதிரி அங்க தீபம் ஏத்தக்கூடாது அப்படின்னு தடை வாங்கியாச்சு, அப்புறம் இருந்தும் கூட இதுக்கு எதுக்கு மேல்முறையீடு பண்ணணும், பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும்.
ம்.
அதுவும் அவர் ஒரு இந்திய கூட்டணியை சேர்ந்த ஒரு நீதிபதி GR Swaminathan, அவர் தலைமையில தீர்ப்பு வழங்கினாங்க அப்படின்னா அதை எதுக்காக தமிழக அரசு நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது நியாயமே கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இவங்க முழுவதுமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, திமுக இப்படிதான் நடக்கும், திமுக இப்படிதான் செயல்படும், இருக்கிறவங்க இருங்க, கஷ்டம்னா பாக்காதீங்க, இவங்க பண்ணது தப்பே இல்லை அப்படின்றத மக்கள் மத்தியில நியாயப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி திமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர்கள், மூத்த உறுப்பினர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
திமுகவுடைய தலைவர் ஏதாவது பேசினாரா அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்குமே திருப்பரங்குன்றம் குறித்து வாய் திறக்கவே இல்லை. துணை முதல்வர் ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா அவருமே எதுவுமே பேசல. கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் தான் பேசுறாங்களே தவிர முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருமே பேசவே இல்லை. தங்களுடைய உரிமையை விளக்கேத்தணுன்றது தங்களுடைய உரிமை அப்படின்னு உரிமையை கேட்ட இந்துக்களை இந்த திமுகவும் சரி, திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் சரி, அவங்க ஒரு பயங்கரவாதிகள், அங்க இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே கலவரத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரையை குத்திருக்காங்க. தெளிவா ராமரவிக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க இருக்கிற குல்லாவுக்கும் பட்டைக்கும் இங்க பிரச்சனையே கிடையாது, நடுவுல இருக்கவங்க பாத்தீங்களா அந்த அரசாங்கம், அவங்க தான் பிரச்சனை படுத்துறாங்க. அதாவது காவல்துறை நண்பர்கள் கூட இதுல தவறே கிடையாது, அவங்கள கைக்குள்ள வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணணுமோ எல்லா அராஜகத்தையும் பண்றாங்க அப்படின்ற ஒரு கருத்தை அவரே சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இவங்க அங்க போய் கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கல, அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் போயிருக்காங்க. அதையுமே விடாம தடுத்து நிறுத்துறது எந்த வகையில நியாயமா இருக்கும், அவங்களுடைய உரிமைகளை பறிக்கிறதுக்கு சமம் இது அப்படின்ற ஒரு கருத்து தான் மக்கள் எல்லாம் வைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது.
அறநிலையத்துறை வந்து எந்த அளவுக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல இருக்கக்கூடிய அந்த பணத்தை சுரண்டிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறதா இருக்கட்டும், இல்ல பள்ளிக்கூடம் கட்டுறதா இருக்கட்டும், அந்த பணத்தை எடுத்து சொந்த செலவுக்கு பயன்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஊழல்கள் வந்து அதிகமா நடந்துட்டே தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் மக்களுக்குள்ள எழுந்துட்டே தான் வருது. இந்த நிலையில எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம, அதாவது sekarbabu அவர்கள் வந்து ஆன்மீகவாதின்னு சொல்லி சொல்றாங்க. ஆன்மீகவாதியா இருக்கிறவருக்கு இது வேணுமா வேணாமான்னு கூடவா தெரியாது, அவருக்கே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். ஆனா திமுக அரசாங்கம் செய்யற ஒரு வேலைனால அவர் என்ன பண்றாரு, எங்களை எதிர்த்துட்டு நிக்கிறாரு. உண்மையிலே அவர் ஆன்மீகவாதி தானா, இல்ல மக்கள் எதுக்கு இப்படி எதிர்த்துட்டு நிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினம் 9 வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ அவங்க இருந்தப்போ எந்த அளவுக்கு தமிழக மக்களை பார்த்துக்கிட்டாங்க, எந்த அளவுக்கு ஒரு கட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க, காவல் அதிகாரிகளை எந்த அளவுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணாங்க, ஏதாவது தவறு நடந்தா எப்படி அதை சரி செஞ்சாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப வரைக்குமே அதிமுகல இருக்கவங்க மட்டும் இல்ல, மக்கள் கிட்ட போய் கேட்டா கூட அவங்க ஒரு அயன் லேடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, அம்மாவுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு பல அதிமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுடைய புகைப்படத்துக்கு அஞ்சலி செலுத்துறதுமே நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவங்க இருந்த வரைக்குமே tamilnadu அப்படின்றது, தமிழ்நாடுடைய தரம் அப்படின்றது ரொம்பவே உயர்ந்திருந்துச்சு. அவங்க இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள்னு தனித்தனியாக பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. யாருக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அவங்க ஒரு நடுநிலைவாதியா தன்னை வச்சுக்கிட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு தன்னை ஒரு சிறுபான்மையினருக்கான தலைவர் அப்படின்னு முன் வச்சுக்கிட்டு இந்த தேர்தல்னு வரும்போது ஓட்டை கேட்க வரும்போது மட்டும் நெத்தியில பட்டையை போட்டு நாங்க இந்துக்களுக்கும் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்ற ஒரு போர்வையை போத்திட்டு வராங்க. இந்த வேஷம் அப்படின்றது இந்த தேர்தலில் எடுபடவே எடுபடாது. ஏன்னா தொடர்ந்து அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இந்த மக்களுக்கு எதிராக தான் செயல்பட்டுட்டு வராங்க. அவங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்து மக்கள் யாருமே இந்த தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தையுமே மக்கள் முன்வைக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத நாளைக்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.
நன்றி.